என்னன்னா, நம்முடைய நோக்கம் தெளிவானது. உலக வர்த்தகத்தில் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் யார் நம்பி இருக்குன்னா மக்கள் நம்பி தான் இருக்குது அத்தனை வர்த்தகமும். அப்படி இருக்கும்போது மக்களை ஒன்று திரட்டி மக்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா மக்களுக்கே வருமானத்தை கொடுத்து இதன் மூலியமாக ஒரு மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தணும். உலக வல்லரசா, அதுவும் பொருளாதார வல்லரசா இந்தியா மாறணும்னு சொல்லி ஒரு மிகச்சிறந்த செயல்திட்டத்தோட 2026க்குள்ள ஒரு உலகின் நம்பர் 1 நிறுவனமாக நம்ம கம்பெனியை மாற்றணுங்கிற கூடுதல் செயல்திட்டத்தோட செயல்பட்டுக்கிறோம். இதில் நம்ம ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு அடி எடுத்து வச்சு ப்ராப்பராக போயிட்டு இருக்கும்போது உள்ள இடையூறுகள் என்கின்ற பேரில், கார்ப்பரேட் சதி என்கின்ற பேரில், அரசியல் தொந்தரவு என்கின்ற பேரில் பல டிஸ்டர்பன்ஸை நம்ம கடந்த ஒரு வருஷமாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் ஏன் தெரியுமா பெருசாக பதில் சொல்கிறதில்ல? Action speak loud than words. எக்காரணம் கொண்டும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக யார் என்ன ஃபோன் செஞ்சு உங்களை வந்து ஒரு ஆர்குமெண்ட்டுக்காக வம்பு இழுத்தாலும் நீங்கள் நாசுக்கா தவிர்த்துருங்க. நம்முடைய ஒரே வேலை செயல் மட்டும்தான், வார்த்தைகள் அல்ல. So action speaks loud than words. செயலில் காமிப்போம். MYV3 மக்கள் நிறுவனம் என்பதை மீண்டும் ஒரு முறை அழுத்தி பதிவு பண்ணி அதை செயலில் காமிக்கிறதுக்கு நான் தயாராகிட்டேன். ஒத்துழைப்பு கொடுக்க நீங்கள் தயாராகுங்க. நல்ல ஒரு லட்சியம், வெல்வது நிச்சயம்.